அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இன்றைய தினம் அஷ்டமி. இந்த அஷ்டமி நாளில் இரவுக்குள் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டால் நிச்சயமாக உங்கள் பிரச்சனை முடிய போகிறது அப்படின்னு அர்த்தம். வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ துன்பங்கள், எவ்வளவோ துயரங்கள், இதையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா முறையான வழிபாடுகளை நாம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். தினம்தோறும் நம்ம சேனல் மூலமாக அந்தந்த திதிக்குரிய தெய்வங்களை வழிபடும் முறை பற்றியும் சூட்சும தாந்திரிக முறை பற்றியும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் ரூபாய் முப்பதிலிருந்து செலுத்தலாம். இதை பற்றிய மேலும் விவரங்கள் நீங்கள் அறிய விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரி தொல்லை, அடுத்தது பணம். இந்த ரெண்டும் இருந்துச்சு, தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த மனிதனால முன்னேறவே முடியாது. அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையும் நாளுக்கு நாள் இல்லாமலே போயிடும். அது உங்களுக்கு அந்த திறமை உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா அஷ்டமி நாள்ல பைரவ வழிபாடு செய்யுங்க. பைரவரை இன்றைய தினத்துல வழிபாடு செஞ்சவங்க இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இப்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை குறைந்தது பதினோரு முறை, அதிகபட்சம் உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை கையில் இந்த பொருளை வச்சுக்கிட்டு சொல்லுங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பைரவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியது மிளகு தான். ஆனா பைரவருக்கு முக்கியமான இன்னொரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பினால் செய்த மாலையை அணிவித்து நீங்கள் பைரவரை வழிபட்டால் முன்ஜென்ம பாவமும் கூட நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பா வீட்டுல சமையலறையில நீங்க முந்திரி பருப்பு வச்சிருப்பீங்க. ஒற்றைப்படையில முந்திரி பருப்பை எடுத்து வலது கையில வச்சுட்டு இப்ப டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் கிரீம் கால பைரவாய நமக. ஓம் கிரீம் கால பைரவாய நமக. கால பைரவர் அப்படிங்கிற தெய்வத்தை கிரீம் ஓம் எனும் பீஜ மந்திரங்கள் சொல்லி நாம அழைக்கும் போது நம்மளுக்கு பாதுகாப்பும் உண்டாகும், நம்ம பிரச்சனையும் நிச்சயமாக நீங்கும். அதையும் நீங்கள் அஷ்டமி இரவில் செய்யும் போது கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நீங்க சொல்லி முடிச்சுட்டு அந்த முந்திரி பருப்பை நீங்க சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா எறும்புகளுக்கு உணவா செடிகளுக்கு கீழே கொண்டு போய் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான் இல்லையா? இது நீங்க பூஜையில் அமர்ந்து தான் சொல்லணும்னு கிடையாது. உங்க படுக்கையில் அமர்ந்துகிட்டே கூட மனதார பைரவரை நினைச்சிட்டு சொல்லுங்க. உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பைரவரின் அருளால நிச்சயமாக தீரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர். மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பைரவரின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.